வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முல்லைப்பாட்டு இந்த நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. முல்லைப்பாட்டு எழுதின ஆசிரியர் வந்து காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகன் நம்பூதனார். இதில் மொத்தம் நூற்றி மூணு அடிகள் இருக்குது. இது ஒரு அகநூல், ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டது. இது அகநூலுன்றதுனாலேயே இதுக்கு பாட்டுடைய தலைவன் இல்லை. அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி இந்த பாடல் இல்லை, பொதுப்படையாக அந்த இடத்த பற்றியோ ஒரு பர்டிகுலர் நிகழ்வை பற்றியோ இருக்கக்கூடிய பாடலாக தான் இருக்கும். பத்து பாட்டுலேயே ரொம்ப சிறிய நூல் இதுதான். இந்த கதை வந்து எப்படி போகுதுன்னா, இது ஒரு நாடகம் மாதிரியே இருக்கும் முல்லைப்பாட்டு. தலைவன் வந்து தலைவியை பிரிஞ்சு போயிருக்கான். இப்போ அது ஒரு கார்காலம், அதாவது மழை காலம், மாலை பொழுது. அப்போது வந்து தலைவி வந்து தலைவனை பிரிஞ்சு அந்த உணர்வில் அவங்க இருக்கும்போது அவங்க வந்து அந்த தலைவனோட பிரிவை ஏற்றுக்கிட்டு அவங்களோட கற்பு நெறியை எப்படி காப்பாற்றின்னு இருக்காங்க, அதை தவறாமல் எப்படி இருக்காங்கன்றதை எடுத்துக்கிற நூல் தான் இது. இந்த நூலில் பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்தோட இயல்பையும் வஞ்சித்திணையோட இயல்பையும் வந்து அழகாக வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த கார்கால மாலை பொழுதோட வர்ணனை இதில் வரும். அதுக்கப்புறம் தலைவி வந்து எப்படி வந்து தலைவனை பிரிஞ்சு வாடுறாங்கன்றதை பற்றியும், அந்த பாசுர அமைப்பு, அப்புறம் தலைவனுடைய அவனுடைய நிலைமை, தலைவியோட துயரம், அப்புறம் மழைக்கால சிறப்பு, இது எல்லாமே வந்து ஒரு நாடகம் மாதிரியே இந்த நூல் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய ஒரு மூணு வரிகளை பார்க்கலாம். நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அவரி தூ உய் கைத்தொழுந்து பெருமுது பெண்டீர் விரிச்சி நிற்ப. அதாவது வந்து அது வந்து கார்காலம், அதாவது மழை காலம், அதுவும் மாலை பொழுது. அப்போ தலைவனை பிரிஞ்சிருக்கிற தலைவி வந்து துன்பத்தில் இருக்காங்க. அவங்க வந்து தலைவன் எப்போ வருவாருன்னு அவங்களுக்கு தெரியாது. தலைவனோட வரவை எதிர்பார்த்து அவங்க ரொம்ப ஆவலோடு காத்து நிற்கும் போது முதிய பெண்கள்லாம் வந்து ரொம்ப கவலையோடு அந்த ஊர் பக்கம் அப்படி போகும்போது வண்டுகள்லாம் வந்து அப்படியே யாழிசை போல் அப்படியே சூழ்ந்து வந்து ஆரவாரம் செய்கிற மாதிரி இருக்கக்கூடிய அரும்புகள், அவ்வளோ நறுமணமான பூக்கள். அந்த மலர்ந்த பூக்களோட அவங்க நாழியில் வந்து நெல்லையும் எடுத்துன்னு வந்து தெய்வத்து முன்னாடி வந்து வழிபட்டு நல்ல செய்தியை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தை தொழுந்து நிற்கிறதா தலைவிக்காக எல்லாருமே வேண்டிக்கிறதா இந்த மூன்று வரிகள் வந்து எடுத்து சொல்லுது. இந்த மாதிரி வந்து அந்த முல்லைப்பாட்டை முழுக்கவே படிக்கும் போது மனிதர்களோட உணர்வுகளை எவ்வளோ அழகாக அவர் வெளிப்படுத்தியிருக்காருன்றது நமக்கு நல்லா தெரியுது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.